لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. وقال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال النبي صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله، وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேர் அன்புடையவனுமாகிய சங்கை பொருந்திய எல்லா வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பேரருளால் புனிதமிக்க இந்த ஜும்மாவுடைய உரையை துவங்குகின்றேன். அல்லாஹ்வுடைய சாந்தியும் ரஹ்மத்தும் நம் அனைவர்களுக்கும் மேலான வழிகாட்டி சென்ற அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும், அவர்களின் தோழர்கள் மீதும், வாழ்ந்து சென்ற நல்லோர்கள் மீதும், வாழ்ந்து கொண்டிருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய பேரருள் உண்டாகட்டுமாக என துஆ செய்தவனாக துவங்குகின்றேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மகத்தான கருணையினால் நாமெல்லாம் அல்லாஹ்வுடைய உண்மை மார்க்கமான இஸ்லாமிய மார்க்கத்தை நம்முடைய கொள்கை கோட்பாடாக வாழ்க்கை நெறியாக நம்பிக்கை கொண்டு முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிப்பதற்காக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுடைய இறுதி வேதமான திருமறை குர்ஆன் ஷரீஃபையும் அவனுடைய இறுதி தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வழிகாட்டுதலை நமக்கு ஒவ்வொரு முஸ்லிமான ஆணும் பெண்ணும் கடைபிடித்து முஸ்லிம்களாக வாழ்ந்து முஸ்லிம்களாக மரணித்து அல்லாஹுடைய நெருக்கத்தோடு நாளை உயர்ந்த சொர்க்கத்திலே வாழ வைப்பதற்காக நமக்கு அல்லாஹு தஆலா இந்த மார்க்கத்தை வழங்கியிருக்கின்றான். அந்த அடிப்படையிலே இந்த குர்ஆனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு எதையெல்லாம் சொல்லித் தந்திருக்கின்றார்களோ அதையெல்லாம் செயல்படுத்துவதற்காக, எதையெல்லாம் செய்ய வேண்டாம் என்று தடுத்திருக்கின்றார்களோ அதையெல்லாம் இந்த உலகத்திலே நம்மை விட்டு தடுத்து தூரமாக விலகி நிற்பதற்காக நாம் இந்த மார்க்கத்தை கடைபிடித்து வருகின்றோம்.
நமக்கு இப்படியாக நடக்கக்கூடிய நபர்களுக்கு, ஏனென்றால் உலகத்தில் வாழக்கூடிய கொஞ்ச காலத்திலே எல்லாத்தையும் சாப்பிட்டு விட்டு, எல்லாவற்றையும் குடித்து விட்டு, எல்லாவற்றையும் செய்து விட்டு மரணிப்பதனால் நமக்கு என்ன ஒரு பெரிய பாதிப்பு வந்துவிடப் போகின்றது. இதை அல்லாஹ் ஏன் நமக்கு இதை செய்யாத இதை செய்யுங்கள், இரண்டில் ஒன்றை சாப்பிடுங்கள், ஒன்றை சாப்பிடாதீர்கள், ஒரு பானத்தை குடியுங்கள், ஒரு பானத்தை குடிக்காதீர்கள், ஒரு செயலை செய்யுங்கள், ஒரு செயலை செய்யாதீர்கள் என்று ஒவ்வொன்றிலும் ஹலாலையும் ஹராமையும் வைத்து ஒரு பெரிய கட்டுப்பாடை நமக்கு ஏன் தந்திருக்கின்றான் என்று பார்த்தால், அதுதான் நமக்குரிய இஸ்லாமிய வாழ்க்கை என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். உதாரணமாக நம்முடைய வாழ்க்கையை பற்றி குர்ஆனும் ஹதீஸும் நிறைய என்ன சொல்லுகின்றது என்றால், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றது சரி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய ஒவ்வொரு தனி மனிதனும் பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் உள்ள வாழ்க்கையை வந்து என்ன தெரியுமா உதாரணம் சொல்றாங்க? பிரயாணி, பயணி என்று சொல்லியிருக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையை பற்றி அல்லாஹ் ரசூல் என்ன உதாரணம் சொல்றாங்க? பயணிகளை போல நடந்து கொள்ளுங்கள். பயணிகள் என்று சொன்னால் ஒரு ஊர்ல இருந்து நம்முடைய சொந்த ஊர்கள்ல இருந்து வெளியூருக்கு போயிட்டு நாம திரும்பி வர இருக்கின்றோம், உடனே திரும்பி வர இருக்கின்றோம். ஒரு முக்கியமான வேலைகளுக்காக, ஒரு காரியம் நடப்பதற்காக நாம என்ன பண்ணுவோம்? வெளியூருக்கு போவோம். வெளியூருக்கு போயிட்டா நாம எப்படி நடந்துக்குவோம்? நாமளே மார்க்கமே நமக்கு வெளியூர்ல எல்லாமே சலுகை. 4 ரக்காயத்தா 2 ரக்காயத்தா குறைச்சிங்க, 2 நேரம் தொழுகையை ஒன்னா சேர்த்துக்கங்க. இந்த மாதிரி மார்க்கமே நமக்கு தொழுகையை சலுகை பண்ணிருக்கு. நோம்பா வைக்காதீங்க, பரவாயில்ல நோம்பா இருந்தா கூட பிரயாணியாக இருந்தால் நோம்பு வைக்க வேணாம். ஏனென்றால் சொந்த ஊர்ல இருக்கக்கூடிய அந்த அமைதி, அந்த சுதந்திரம், அந்த எல்லாமே நினைச்சதுதான் செய்யற மாதிரி ஒரு வெளியூருக்கு பிரயாணித்திருந்தால் அந்த மாதிரி செய்ய முடியாது என்பதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா சலுகையை வழங்கியிருக்கின்றான். அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் நிறைய விஷயத்தை பயணிகளை உதாரணம் காட்டி நம்மளோட பயணி பயணி என்று சொன்ன உதாரணத்தோடு மட்டுமல்லாமல் நாம் உலகத்திலே சில பயணங்களை செய்யும் போது சில சலுகைகளும் நமக்கு மார்க்கம் வழங்கியிருக்கின்றன. அப்ப நாம் அதிலிருந்து கொண்டு வந்து நாம் என்ன பார்க்கணும்? இந்த நம்மளை அல்லாஹ் தஆலா பிறப்பு முதல் இறப்பு வரை உள்ள வாழ்க்கையை பயணிகளைப் போல நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்றானே அப்படின்னா என்ன அர்த்தம்? உதாரணமா நம்ம வெளியூருக்கு போறோம், இங்க இருந்து ஒரு மதுரைக்கு போறோம். மதுரையில போய் நம்மள்ட்ட மதிய சாப்பிடலாம்னு ஒரு ஹோட்டலுக்கு போறோம். என்ன சொல்லுவோம்? போய் மட்டன் பிரியாணி சாப்பிடுவோமா, வேற ஏதாவது அசைவம் சாப்பிடுவோமா? ஏப்பா அங்க என்ன ஹலாலா ஹராமா நமக்கு தெரியாது, சந்தேகமா இருக்கு. அது நல்லா செஞ்சிருப்பானா இல்ல அது வந்து தப்பா செஞ்சிருப்பானா, செத்ததா நமக்கு தெரியாது. ஏன் நம்ம வந்து வெளியூருக்கு வந்துட்டோம், பேசாம ஒரு சைவ ஹோட்டலை பார்த்து என்ன பண்ணுவோம், சாப்பிட்டு போயிடுவோம்.
வெளியூருக்கு வந்துட்டோம் என்பதை நாம என்ன பண்ணுவோம்? அசைவம் சாப்பிட ஆசை இருந்தும் அசைவம் சாப்பிடறதுக்கு பணம் நிறைய இருந்தும் கூட நம்ம என்ன செய்வோம்? பயத்துல சைவம் சாப்பிடுவோம். அது சைவம் மட்டும் இல்லாம நிறைய சாப்பிடுவோமா? வேண்டாப்பா, நம்ம வந்து வெளியூருக்கு வந்திருக்கிறோம், ரொம்ப பெருசா வயிறு ஃபுல்லா ரொம்ப சாப்பிட வேணாம், சும்மா கம்மியா லேசா சாப்பிடுற மாதிரி கடையை பார்ப்போம். ஏன்? ஒரு வெளியூர் என்று சொன்னாலே நமக்கு எல்லாமே முடிந்தாலும் கூட முடியாத மாதிரி ஒரு பலகீனத்தை காட்டி நாம என்ன செய்வோம்? இது வேணாம், இது வேணாம், இது வேணாம்னு நிறைய விஷயங்களை தவிர்ப்போம். அதே மாதிரி நமக்கு வந்து சரியா தூங்க முடியாது. ஊர்ல போய் நல்லா தூக்கலாம், வெளியூருக்கு வந்துட்டோம் கொஞ்சம் தூக்கத்தை குறைச்சிக்கலாம், வெளியூருக்கு வந்துட்டோம் கொஞ்சம் கஷ்டத்தை சகித்துக் கொள்ளலாம். அப்போ பிரயாணம் செய்திருந்தாலே எல்லாத்துலயுமே நம்ம என்ன இருக்குது, கொஞ்சம் கஷ்டம் இருக்கு வாழ்க்கையில். இதை யாருமே மறுக்க முடியாது. இல்லையே பிரயாணத்துல வந்து கஷ்டம் இல்லையே, எந்த பிரயாணத்திலையும் கஷ்டம் இல்லாமல் ஒரு பிரயாணமே இல்லை யாருக்குமே. ஆனா பிரயாணத்துடைய நோக்கம் நிறைவேற வேண்டும் என்றுதான் மனிதர்கள் என்ன பண்ணுவாங்க, சாப்பாடை குறைச்சிக்கிட்டாலும் பரவாயில்லை, ஒரு வேளை சாப்பிடாம இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு இரவு முழுசா தூங்காம இருந்தாலும் பரவாயில்லை, எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் பரவாயில்லை, பிரயாணத்துடைய நோக்கம் நிறைவேற வேண்டும். நம்ம கோயிலுக்கு ஒரு ஊருக்கு ஒரு பொருள் வாங்கலாம்னு போயிருக்கோம், ஒரு காரியம் நடக்குன்னு போயிருக்கிறோம். அந்த காரியம் நடந்து விட்டால் தான் அவ்வளவு கஷ்டத்தையும் நாம ஏற்றுக்கிட்டு வந்து என்ன பண்ணுவோம், பரவாயில்ல ஒரு 2 நாள் ஒரு பயணித்து என்ன பண்ண, தூரமா பயணித்து கஷ்டத்தோட பயணித்து தூக்கம் இல்லாமல், சரியா சாப்பாடு இல்லாமல், நல்லா குளிக்க முடியாம, ஒண்ணுமே நிம்மதி இல்லாம ஒரு பிரயாணத்தை மேற்கொண்டேன். ஆனா நல்லபடியா போன காரியம் முடிச்சு. போன காரியம் முடிந்தால் யார்கிட்டயாவது சொன்னாலும் நம்மளை பாராட்டுவாங்க, நம்மளே நமக்கும் பாராட்டிக்குவோம். பரவாயில்ல, ஒரு 3 நாள் பயணிச்சேன், கஷ்டமா இருந்துச்சு, ஆனா போன காரியம் முடிச்சு அல்ஹம்துலில்லாஹ். ஆனா போன காரியம் முடியலன்னா என்ன பண்ணுவோம், நம்மளே நாம தாண்டிக் கொள்வோம், நம்மளே நம்ம வெறுப்போம். ஏன்னா இது போன காரியம் நடக்கலையே, சரியா சாப்பிடல, சரியா தூங்கல, நிம்மதியா இல்லை பயணத்துல, ஆனா போன காரியமும் நடக்கல. வந்தா என்ன கேட்பாங்க, என்னப்பா 3 நாள் பிரயாணமா போன ஒரு காரியத்துக்காக என்ன ஆச்சு, நடக்கல. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, நடக்கலையா? அப்ப நம்மள ஒரு தோல்வியுற்றவனாக பார்ப்பாங்க. கேட்கிற மக்கள் என்ன பண்ணுவாங்க, இங்க ஏதோ அவ்வளவு தூரம் போன 3 நாள் கஷ்டப்பட்டு பயணிச்சு என்ன ஆச்சுன்னு கேட்பாங்க. போன காரியம் நடக்கல, நடக்கலையா என்று அவர்கள் நம்மளை ஒரு தோல்வியுற்றவர்களாக கேட்பார்கள். அதை நாம ஒத்துக்குவோம். ஏன் போன காரியம் நடக்கல, தோல்விதான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இதைத்தான் நமக்கு சொல்லுகின்றான். வந்த காரியம் உங்களுக்கு நடக்குதா? நாளை நீங்கள் மரணத்திற்கு பின்பு உங்களை பயணியாகத்தான் அனுப்பினோம். இந்த உலகத்துக்கு என்னவா அனுப்பினோம்?
எல்லாமே இருந்தும் கூட எப்படி நீங்க பயணத்துல வந்து கொஞ்சமா சாப்பிடுவோம், நிறைய சாப்பிட வேணாம், அசைவம் வேண்டாம், சைவம் சாப்பிடுவோம், இப்படியாக நீங்கள் எல்லாவற்றையும் உங்க உடம்புக்கு தோதுவாக பயணம் என்று சொன்னாலே வேண்டாம் என்று தடுத்துக் கொண்டீர்களோ, அதே போல இந்த உலக பயணத்தை முஸ்லிமான மக்கள் எப்படி ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னார், எல்லாமே இருக்கு என்பதற்காக எல்லாத்தையும் செஞ்சிடக்கூடாது, எல்லாமே இருக்கு என்பதற்காக எல்லாத்தையும் சாப்பிடக்கூடாது, எல்லாமே இருக்கு என்பதற்காக எல்லாத்தையும் குடிச்சிடக்கூடாது, எல்லாமே இருக்கு என்பதற்காக எல்லாவற்றையும் செய்துவிடக்கூடாது. எதில் ஹலால் இருக்கு, எதில் அல்லாஹ்வுடைய அனுமதி இருக்கு, ஏன் அப்படி வைக்கணும் அல்லாஹ், ஏன் அப்படி அல்லாஹ் தஆலா வைக்கிறானாக்கா, முஸ்லிம்கள் மட்டும் இந்த உலகத்திலே மனிதர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் கடைசி மனிதர்கள் வரை முஸ்லிம்கள் மட்டும் வாழ்வதாக இருந்தால் அல்லாஹ் என்ன வச்சிருக்க மாட்டான், இந்த மாதிரி வச்சிருக்க மாட்டான். இந்த உலகத்திலே தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டு அவனுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவர்களும் வாழக்கூடிய பூமி, அல்லாஹுவை மறுத்து அவனுக்கு மாறு செய்து வாழக்கூடியவர்கள் வாழக்கூடிய இடமும் இந்த பூமி தான். அப்போ இரண்டு வகையான விஷயத்தை தான் இந்த உலகத்தில் அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான். அப்ப நமக்கு என்ன தேர்ந்தெடுக்கணும்னா, நாம ஒரு பயணி, இதற்காகத்தான் அல்லாஹ் ரசூல் நமக்கு என்ன சொல்றாங்க, வாழ்ந்துட்டு போகாம உங்களை ஒரு பயணிகளாக நினைத்து வாழுங்கள், ஒரு பிரயாணியாக நினைத்து இந்த உலகத்தில் வாழுங்கள். அதான் ரசூல் அடிக்கடி சொல்லுவாங்க, பெரிய கஷ்டத்துல கஷ்டமா நினைக்காதீங்க, நாளைக்கு அல்லாஹ் மறுமையில கொடுப்பான்ப்பா. நாம ஒரு பயணத்துல இருக்கிறோம், உலக பயணத்துல நாம இருக்கிறோம். இங்க தடுத்திருந்தா என்ன, இங்க ஆசைப்படுறது கிடைக்கலன்னா என்ன, இங்க நினைச்சதெல்லாம் செய்ய முடியாது என்ன கவலைப்படுறது? அல்லாஹ் நாளைக்கு மறுமையில அல்லாஹ் கொடுப்பான், நாளைக்கு அல்லாஹ் மறுமையில கொடுப்பான். சந்தோஷப்படுறது, ஆசைப்படுறது, நினைச்சதெல்லாம் நாம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். ஆனா கொஞ்சம் கொஞ்சம் அல்லாஹ் தடுத்திருக்கிறாங்க, மார்க்கம் ஹராம் என்று தடை போட்டிருக்கின்றது. அப்ப நாம தடுத்து வாழறோம் என்று சொன்னால் பயப்பட தேவையில்லை, கவலைப்பட தேவையில்லை. உடனே நாம என்ன நினைக்கணும், நாம் ஒரு பயணி, நாம் ஒரு பிரயாணி, அதனால் நமக்கு போய் சேர வேண்டிய இடத்தில் சேர்ந்து விட்டார். எப்படி நீங்க வெளியூர்ல போய் எல்லாத்தையும் செய்யாம ஊருக்கு வந்துட்டா 3 நாள் கவுச்சியே சாப்பிடல, 3 நாள் சரியாவே சாப்பிடல, 3 நாள் சரியாவே குளிக்கல, 3 நாள் சரியாவே தூங்கல வந்து சொல்றோமா இல்லையா வீட்டுல? அப்ப என்ன அர்த்தம்? நல்ல கறியை வாங்கி ஆக்கு, நல்ல நிம்மதியா தூங்குறதுக்கு உண்டான ஏற்பாடை செய், நல்ல நிம்மதியா குளிக்கிறதுக்கு நல்ல சுத்தண்ணி வை. ஏன் 3 நாள் எதையுமே சரியா செய்யலன்னு வீட்டுல வந்து நம்ம வீட்டுல சொன்னா என்ன அர்த்தம்? சரியாவே சாப்பிடல வெளியூர்ல, பயமா இருந்துச்சு, காசு இல்லாம நான் சாப்பிடல, பிரயாணத்துல ஏன் கண்டதையும் சாப்பிடன்னு சொல்லிட்டு சரியா சாப்பிடல, சரியா தூங்கல, சரியா குளிக்கல, சரியாக இல்லை. அதனால இப்ப வந்து சேர்ந்துட்டேன். இப்ப எனக்கு எல்லாமே 3 நாள் விட்டதெல்லாம் சேர்ந்து தூங்கணும், நல்லா குளிக்கணும், நல்லா சாப்பிடுறது ஆசை வர மாதிரி அல்லாஹ் சொல்றான், நீங்கள் பயணித்து மறுமைக்கு வந்து விட்டால், இந்த பிரயாணத்தை பயணமாக நினைத்து இந்த வாழ்க்கையை நீங்கள் கடந்து மறுமைக்கு வந்து விட்டால், அல்லாஹ் என்ன சொல்றான்? அதுஹப அன்னல் ஹசன், தடுக்கப்பட்டதெல்லாம் நீக்கப்பட்டு விட்டது. இது கூடாது, இது கூடாது, இது செய்யக்கூடாது, அது செய்யக்கூடாதுன்னு உலகத்துல அல்லாஹ் தஆலா ரெண்டுல கை வச்சா ஒண்ணுதான் அவனுக்கு அனுமதி, இது தடை என்று ஒவ்வொன்றாக தடை போட்ட அல்லாஹ் தஆலா நாம் ஒரு பயணியாக இருந்ததுனால இதெல்லாம் ஏத்துக்கிட்டு நாம என்ன, அல்லாஹ் தடுத்திருக்கிறான் வேண்டாம், அல்லாஹ் நமக்கு அதை தடை செய்திருக்கின்றான் வேண்டாம் வேண்டாம் என்று ஒவ்வொன்றையாக விட்டு ஒதுங்கிய நாம் மறுமைக்கு சென்று விட்டால் என்ன ஆகுது? பயணம் முடிந்து விட்டன. அப்போ சொந்த இடத்திற்கு நாம் சென்று விட்டோம். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்? உனக்கு தடுக்கப்பட்டதெல்லாம் இங்கே நீக்கப்பட்டு விட்டன. இங்கே நீ எதை வேணாலும் என்ன செய்ய, ஹராம் என்ற ஒன்றே உங்களுக்கு இல்லை. எதெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் செய்யும், எதெல்லாம் ஆசைப்படுறீங்களோ. அப்போ இதை பார்த்துத்தான் உலகத்திலே தன்னை ஒரு பயணியாக நினைத்துக் கொள்ளாமல் அல்லாஹ் தடுத்ததையே செஞ்சுட்டு, அல்லாஹ் தடுத்த காரியங்களை எல்லாம் மீறி மீறி ஆசைப்பட்டு மன இச்சைக்கு கட்டுப்பட்டு ஒவ்வொன்றையாக செய்துவிட்டு நாளை வறுமையில வரவங்க பார்ப்பாங்க, அட பாவிகளை, நாங்க அற்ப சொற்பமான மீறுதலுக்கு மீறிவிட்டோம். ஆனா இன்னைக்கு நிரந்தரமாக அல்லாஹ் தஆலா உங்களுக்கு மதுவா ஹலால், மற்ற மற்ற எதெல்லாம் அல்லாஹ் தஆலா இங்கே தடுத்திருந்தாலும் நம்ம சிந்திப்போம். சில நேரங்கள்ல அல்லாஹ் மட்டும் தடுக்கலைன்னா இதை செய்வேன், அல்லாஹ் மட்டும் தடுக்கலைன்னா இதை சாப்பிடுவேன், அல்லாஹ் மட்டும் தடுக்கலைன்னா இதை குடிச்சுவேன், அல்லாஹ் மட்டும் தடுக்கலைன்னா இந்த காரியம் மேல எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு. அப்ப நாம பார்க்கிறோம், ஹராம் எல்லாம் பார்க்கிறோம், சரி அவெல்லாம் எப்படி அனுபவிக்கிறான், அல்லாஹ் எனக்கு தடுத்திருக்கிறான். அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் தடுத்திருக்கின்றான், எனக்கு இது ஒரு பிரயாணக்காரனான ஒரு பயணி, அதனால இதை தடுத்து வாழ்கின்றேன், நான் அல்லாஹ் தடுப்பதை செய்ய மாட்டேன் என்று தன்னை கட்டுப்படுத்தி ஒவ்வொன்றையாக செய்து வாழ்ந்தவர்களை அல்லாஹ் தஆலா மறுமையில நினைவுபடுத்தி, எதை நீங்க எல்லாம் வந்து நினைச்சீங்களா இல்லையா, ஹராம் என்பதற்காக அல்லாஹ் தடுத்திருக்கின்றான் என்பதற்காக சொல்லி சொல்லி ஒவ்வொரு உங்களுடைய ஆசைகளை எல்லாம் உங்களுடைய அவசியமானதை எல்லாம் நீங்க என்ன பண்ணீங்க, வேணாம் வேணாம், இது அல்லாஹ் தடுத்திருக்கான், நம்ம செய்யக்கூடாது என்று நீங்கள் செய்ததினால் உங்களுக்கு அல்லாஹ் தஆலா அனைத்தையும் தருகின்றான். அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம்னா, தாயினுடைய வயிற்றிலே இருந்து நாம் இந்த உலகத்தில் மனிதனாக பிறக்கும் பொழுது ஒரு பயணத்தினுடைய வாகனத்துல ஏறுறோம்னு அர்த்தம். ஒரு வாகனத்துல ஏறுறோம், மௌத்து வாகனத்தை விட்டு இறங்குறோம். அந்த பயணம் முடிகின்றது. பயணத்துடைய ஆரம்பம் தாயினுடைய வயிற்றிலே இருந்து பிறந்து இந்த பூமிக்கு பிறப்பது. பயணம் எப்ப முடியுமே? நம்ம சந்தாக்கி ஏறுவது தான். நம்ம உடம்பை விட்டு உயிர் பிரிவு பார்த்தீங்கன்னா பயணம் முடிஞ்சிடுச்சு. இதைத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு மேற்கோள் காட்டிக் கொண்டே இருக்கின்றான். ஏன் எல்லாத்தையும் செய்ய முடியல? ஆளை போனது 60-70 வருஷம் காலம் எல்லாத்தையும் செஞ்சுட்டு போக விட வேண்டியதுதான். அல்லாஹ் அதை செய்யாத, இதை செய்யாத, அதை சாப்பிடாத, இதை சாப்பிடாத, அதை பிடிக்காத, இதை பிடிக்காத, அங்க போவாத, இங்க போவாத. பார்த்தா பெருசா தெரியும். நீங்களே ஒத்துக்குவீங்க, உங்களை ஒரு பயணியாக ஒத்துக்கொண்டார். நாம என்ன நினைப்போம்? நம்மளை ஒரு பயணியாக நினைத்தால், இந்த பூமியிலே பயணிப்பதற்கு தான் வந்திருக்கின்றோம் என்று நினைத்தால் அல்லாஹ் தந்திருக்கிறதே அதிகம் நினைப்போம், அல்லாஹ் ஹலாலாக்கி இருக்கிறது அதிகம் நினைப்போம். என்னடா இவ்வளவு கால வாழ்க்கைக்கு இவ்வளவு விஷயத்தை அல்லாஹ் ஹலாலாக்கி தந்திருக்கானே, நிறைய சாப்பிடுறத, நிறைய குடிக்கிறத, நிறைய இன்பமா இருப்பதை, சந்தோஷமா இருப்பதை, நிறைய விஷயத்தை அல்லாஹ் இந்த முட்டோடு வாழ்க்கையில இவ்வளவு ஹலாலாக்கி தந்திருக்கிறான் என்று ஆச்சரியப்படுவோம். ஆனா இது பத்துல இருந்து இவங்க என்ன பண்றாங்க? ஹராமில் போய் கை வைக்க வேண்டும், அல்லாஹ் தடுத்ததில் போய் கை வைக்க வேண்டும். அல்லாஹ் தடுத்ததை கை வைக்கிறது எப்படி தெரியுமா? பிரயாணத்துல போய் ஆகாரத்தெல்லாம் சாப்பிட்டு ஆகாரத்தெல்லாம் செஞ்சுட்டு எப்படி உழுது தடுமாறி வெளியூர்ல போய் முடிக்கிறோமோ அதே போல நாளைக்கு மறுமையில போய் என்ன பண்ணுவாங்க? ஆஹா, நான் ஒரு பயணியாக வந்து அந்த பயணத்தை சரியாக அமைத்துக் கொள்ளாமல் நோக்கத்தை நிறைவேற்றாமல் தவறிழைத்து விட்டேனே என்று பரிதவிப்பார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான். அது மட்டுமல்ல, அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான், இன்னல்லதி ஃபர்த அலைக்கல் குர்ஆன ராத்துக இலா மஆத். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் பண்ண ஒரு பயணமாக அல்லாஹ் தஆலா உதாரணமாக சொல்லி காட்டுகின்றான். இந்த குர்ஆனை உங்கள் மீது விதியாக்கியவன் மீது ஆணையாக நீங்கள் போகின்றீர்கள், உங்களை போனதை விட என்ன போறாங்க, சந்தோஷமா போல, பிறந்த ஊரை விட்டுட்டு சொத்தை விட்டுட்டு மக்கள் எல்லாம் விட்டுட்டு எதுவுமே இல்லாம விட்டுட்டு போறமே அவங்களுக்கு கவலை இருந்துச்சு. அதை பத்தி கவலைப்படாதீங்க. நீங்க மனம் விருப்பத்தோட திரும்பி வர அளவுக்கு உங்களை திருப்பி கொண்டு வந்து சேர்க்கிறது அல்லாஹ்வுடைய பொறுப்பு. அல்லாஹ் அவங்க மதீனா, அதாவது மக்காவுக்கு வந்து வாழ ஆசைப்பட்டாங்க. மதீனா அவங்க சொந்த ஊராக மாற்றிக்கொண்டு போன காரியத்தை எப்படி நிறைவேற்றினாங்க தெரியுமா? மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போனாங்க. அங்க போய் என்ன ஏதோ ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு சாப்பிட்டு வாழ்ந்து வந்துட்டா போதானாங்களா? மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போனாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த மதீனா எப்படி இருக்கு? நாம போய் குழப்ப தேடுற அளவுக்கு சந்தோஷமாக அந்த மதீனா மாறி இருக்குது. ஈமானுடைய கோட்டையாக இருக்கு, இஸ்லாத்தினுடைய கோட்டையாக இருக்கின்றது. யார் மாத்தினா அன்னைக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாதாரண பயணமாக, ஒரு கவலையான பயணமாக மேற்கொண்டாலும் கூட அந்த பயணத்திற்கு ஒரு லட்சியம் கொடுத்தார். நான் போற அந்த ஊருக்கு வெற்றியாக ஆக வேண்டும். அல்லாஹ் என்ன வெற்றியை தந்தான்? வாழ்க்கையில மட்டும் வெற்றி அல்ல, மார்க்கத்திலே மகத்தான வெற்றி அல்லாஹ் தந்தான். அப்படிதான் ஒவ்வொரு பயணிகளும் நோக்கத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு வெளியூருக்கு போனால் மட்டும் நோக்கத்தை வச்சுக்கிறோம், ஆனா இந்த உலகத்துக்கு வந்ததுக்கு மட்டும் நோக்கம் இல்லாமல் வாழ்கின்றோம். நோக்கம் இல்லாமல் ஒரு பயணியாக நினைக்காமல் பொழுதுபோக்காக வாழாதீர்கள் என்பதற்காகத்தான் அப்பப்ப நம்ம ஒரு பயணி ஆசைப்பட்டதெல்லாம் செஞ்சு நினைச்சதெல்லாம் நடத்தி அப்படியாக நினைக்காமல் நம்மளை ஒரு கட்டுப்பாடாக வைத்துக் கொண்டு நம்முடைய பயணம் நாளைக்கு முடிய போது அங்க போய் அனுபவித்துக் கொள்ளலாம் என்று ஒவ்வொன்றையும் சிந்தித்து செயல்படக்கூடிய நன்மக்களாக நம்மை மாற்றிக் கொள்வதற்கு முயற்சி செய்வோமாக. அல்லாஹ் அருள் புரிவானாக கேட்டுக்கொண்டு முதல் உரையை பாடலாம். الحمد لله رب العالمين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى